ஹாய் வியூவர்ஸ், நம்ம சேனலில் இது வரைக்கும் யூடியூப் சம்மந்தமான வீடியோக்கள் போட்டது கிடையாது. ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைமாக யூடியூப் சம்மந்தமான வீடியோக்களை இப்போ அப்லோட் பண்ண போகிறோம். எது சம்மந்தமானதுன்னா, YouTubeல் ஒரு ரெண்டு சின்ன செட்டிங் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வியூவர்ஸ், சில பிகினருக்கு வந்து வியூவர்ஸ் போகாமல் இருக்கும். அந்த வியூவர்ஸ் போகாததுக்கு காரணங்கள் செட்டிங்கை சரியாக பண்ணாததுக்கு தான் காரணமாக இருக்கும். அதனால் அந்த செட்டிங்கை நீங்கள் வந்து பேசிக்கான செட்டிங் ரெண்டு செட்டிங்களை மாற்றுங்க. யூடியூப் ஸ்டூடியோவில் போய் அது என்னென்ன செட்டிங்குன்ட்டு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நம்ம யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போய்ப்போம். யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா ரைட் சைடில் மேலே நம்மளோட லோகோ இருக்கும், ப்ரொஃபைல் லோகோ இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனல் நேமுக்கு பக்கத்தில் பென்சில் ஐக்கான் இருக்கும், அதில் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்தீங்கன்னா ஹோம் டேப்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. இந்த ஆஃபில் இருக்குது பார்த்தீங்களா, இது ஆஃபில் இருந்துச்சுன்னா ஆன் பண்ணிக்கிங்க. ஆன் பண்ணிக்கிட்டு அடுத்தது ஃபார் யூன்னு இருக்கு பாருங்கள், அதையும் ஆன் பண்ணிங்க. அது கீழே வந்தீங்கன்னா மோர் செட்டிங்னு ஒன்று இருக்கும், அந்த செட்டிங்கை ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் எல்லாமே க்ளோஸில் இருக்கா உங்களுக்கு ஓப்பனில் இருக்கான்னு பார்த்துங்க. வீடியோ, ஷார்ட்டு, லைவில் போடுறது இது எல்லாமே உங்களுக்கு பார்த்துங்க ஆனில் இருக்கா. இன்னும் நீங்கள் லைவ் நிறையா போடுற மாரி இருந்ததுன்னா அதை ஆனில் வச்சுக்கிங்க. நீங்கள் லைவ் போட மாட்டிங்கன்னா அதை ஆஃப் பண்ணி வச்சுங்க. நான் லைவ் அதிகமாக போட மாட்டேன், அதனால் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஷார்ட்டு வீடியோ மட்டும் அதிகமாக நீங்கள் போடுவீங்கன்னா அதை ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்தது கீழே இருக்கு பாருங்கள், இதுவும் உங்களுக்கு ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஆல் கண்டென்ட்டுன்னு இருக்கு பாருங்கள், இதையும் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு மொத்தத்துலேயும் இது பண்ணிங்க. இதில் ரீகண்டென்ட் கனெக்ட் கண்டென்ட்னு ஒன்லின்னு இருக்கும், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. கீழே சேவ் அப்படியே போயிடாதீங்க. அப்படியே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகாது. கீழே வந்து சேவ்னு இருக்கு பாருங்கள், அந்த சேவ் வந்து கிளிக் பண்ணிங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். நீங்கள் இதை ரெண்டு செட்டிங் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வியூவர்ஸ் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இது போன்ற வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதோ ஒரு உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு கமெண்டில் நம்மளுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.